Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கருஞ்சீரகத்தை வச்சு செஞ்சுருக்கோம். இந்த ஹேர் டை உங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்குங்க. கருஞ்சீரகம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முடி வந்து கொட்டுறதை வந்து ஸ்டாப் பண்ணி கொடுக்குங்க. அதே சமயத்தில் வந்து நல்லா ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்ப யூஸாக இருக்கும். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து உச்சந்தலையில் வந்து உங்களுக்கு வறட்சியே இல்லாமல் நல்லா ஈரப்பதத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும். கருஞ்சீரகம் வந்து முடியை வந்து நல்லா பளபளப்பாக்குங்க. அதே சமயத்தில் சாஃப்டாகவும் வச்சுக்கும். இதனால் வந்து இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெயாகவும் யூஸ் பண்ணலாம், இல்லை ஹேர் டையாகவும் யூஸ் பண்ணிட்டு வரலாம். உங்களுக்கு வந்து நிச்சயமாக எந்த வித சைட் எஃபெக்ட்டும் வரவே வராதுங்க. சில பேர் பார்த்திங்கன்னா கருஞ்சீரகத்தை வந்து நல்லா பொடி பண்ணிவிட்டு தயிரில் வந்து ஒரு பேக்காகவும் போடுவாங்க. ஏன்னா அப்படி போடும்போது நல்லாவே முடி வந்து உங்களுக்கு வளர்கிறதுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். அதுக்காக மட்டும்தான் நம்ம கருஞ்சீரகத்தை யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் டை பார்த்திங்கன்னா நல்லாவே உங்களுக்கு கருப்பு நிறமாக்கும் உங்களுடைய முடியை. இப்போ எங்கெங்கே வந்து உங்களுக்கு நரைமுடி இருந்தாலும் அந்த பக்கம் எல்லாமே வந்து இதை வந்து நீங்கள் ரெண்டு தடவை வாரத்தில் போட்டுட்டு வரும்போது நல்லா சீக்கிரமாகவே வந்து உங்களுக்கு கருமை நிறம் கொடுக்கும். எந்த வித சைட் எஃபெக்ட் நிச்சயமாக வரவே வராதுங்க. நீங்கள் தாராளமாக வீட்டில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோ நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ வந்து ஒரு நார்மல் ஹேருக்கு தான் இந்த கருஞ்சீரகத்தை நம்ம எடுத்துகிட்ருக்கோம். இது வந்து நான் ரெண்டு ஸ்பூன் தான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு வந்து முடி நீளம்னா கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு கண்டிப்பாக நமக்கு வந்து இரும்பு கடாய் தேவைப்படுங்க. இதில் வந்து போட்டுக்கோங்க. அப்படி இல்லை இரும்பு கடாய் உங்கள்கிட்ட ஒரு வேலை இல்லை அப்படின்னா நல்ல ஒரு அடிகனமான பாத்திரம் நீங்கள் எடுத்துக்கிட்டு இதை நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. ஏன்னா கருஞ்சீரகம் சீக்கிரமாக உங்களுக்கு வறுபட்டுரும். இது கூட நம்ம வந்து டீ பவுட்ரு நம்ம சேர்த்துக்க போகிறோம். அதுவும் வந்து நீங்கள் ஈக்குவலாக சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஒன்றிலேருந்து ரெண்டு ஸ்பூன் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம பவுட்ரு பண்ணணும். அதுக்காக நல்லா வந்து கருமை நிறமாகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இது வந்து டீ பவுட்ரு நம்ம ஏன் போடுறோம் அப்படின்னா, டீ பவுடர் வந்து நமக்கு முடி வளர்கிறதுக்கு ரொம்ப யூஸாக இருக்குது. அதே சமயத்தில் வந்து இளநரை வராமல் வந்து நமக்கு தடுக்குங்க. அதே சமயத்தில் முடியை வந்து நல்லா பளபளப்பாகவும் வச்சுக்கும். நல்லா உச்சந்தலையை வந்து நல்லா நீட்டாக சுத்தமாக கிளியராக வந்து வச்சுக்கிறதுக்கு டீ பவுட்ரு வந்து யூஸ் ஆகும். அதே சமயம் டேண்ட்ரஃப் வராமல் பாதுகாக்கும். இதுக்காக நம்ம டீ பவுடர் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நல்லா வந்து ஆறின பின்னாடி நல்லா அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு வந்தாச்சு. நீங்கள் நல்லா கொஞ்சம் ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அப்படியே சூடாக வந்து நீங்கள் போட்டு அரைக்கும்போது உங்களுக்கு ரொம்பவே வந்து அது வந்து அரைப்படாது. ஏன் அப்படின்னா கருஞ்சீரகம் அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப எண்ணெய் பசையாக இருக்கும். அதனால இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மட்டும் கற்றாழை இதோட ஜெல்லும் ஒரு ஸ்பூன் மட்டும் தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து அலோவேரா ஜெல் பிடிக்கல அப்படின்னா வெறும் தேங்காய் எண்ணெய் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். நான் ரெண்டையுமே வந்து ஈக்குவலாக வந்து நான் வந்து இதில் வந்து போட்டிருக்கேன். இப்போ உங்களுக்கு வந்து பத்தலை அப்படிங்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணணுங்க. ஏன்னா டக்குன்னு நம்ம எல்லாத்தையுமே வந்து ஒரே இதாக ஊற்றிடக்கூடாது. அப்புறம் அது ரொம்ப எண்ணெயாக இருக்கும்போது உங்களுக்கு முகத்தில் வந்து வலிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி ஊற்றிடாதீங்க. இப்போ பாருங்கள், நமக்கு ஹேர் டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய ஹேர்ல வந்து ஆயில் இருந்தால் நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இதுவே நம்ம ஆயில் ஊற்றி தான் செஞ்சுருக்கோம். அப்படியே நீங்கள் வந்து உங்களுடைய தலையில் வந்து நல்லா வகுடு வகுடாக இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஒரு ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ரஷ் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி தலையில் வந்து நீங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இப்போ சில பேருக்கு வந்து அப்படியே நீங்கள் வந்து ஒரு நாலு மணி நேரம் கூட விட்டுறலாம். விடும்போது நல்லா உங்களுக்கு கருமை நிறமாகும், நல்லா கரு கருன்னு இருக்கும். அப்படியே கூட இன்ஸ்டண்ட்டாகவும் நம்ம போட்டுட்டு எங்கேயாச்சும் போகணுன்னா கிளம்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுங்க. ஹேர் வாஷ் பண்ணும்போது மைல்டாக வந்து ஏதாவது ஹெர்பல் ஷாம்பு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த ஹேர் டை மட்டும் போகவே போகாது நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணாலும். ஏன்னா அப்படியே வந்து பிடிச்சி நின்றுக்கும். ஏன்னா எண்ணெய் பசையாக வந்து இந்த ஹேர் டை இருக்கும். இப்போ அப்ளை பண்ண பின்னாடி என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு கொண்டை ஒன்று போட்டுக்கோங்க. ஏன்னா இல்லாட்டி முகத்துல எல்லாம் வலிய ஆரம்பிச்சிடும். நல்லா இந்த மாதிரி ஒரு கொண்டை ஒன்று போட்டுட்டு அப்படியே அதுக்கு பின்ன வந்து நீங்கள் நல்லா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கூட நீங்கள் அப்படியே விட்டுக்கலாம். விட்டுட்டு அப்புறமா வந்து ஹேர் வாஷ் பண்ணணும். ஏன்னா நீங்கள் இப்படியே சில பேர் வந்து அப்படியே தலையை அப்படியே நீங்கள் விட்டுட்டிங்கன்னா உங்களுடைய கழுத்து பகுதி எல்லாமே வந்து அப்படியே கருப்பாக மாறிடும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், நீங்கள் கொண்டை போடும்போது முடிஞ்சால் நீங்கள் ஒரு பாலித்தீன் கவர் கூட போட்டு நீங்கள் கவர் பண்ணிக்கலாம். இப்போ கொண்டை போட்ட பின்னாடி ஒரு மூணு மணி நேரம் நீங்கள் நல்லா வெயிட் பண்ணிவிடுங்க. அதுக்கு பின்ன இந்த மாதிரி உங்களுடைய தலையை வந்து டவுன் பண்ணிக்கணும். டவுன் பண்ணிவிட்டு மைல்டு ஷாம்பு வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு ஷாம்பு வேணான்னு நீங்கள் சும்மா கூட ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஆனால் கொஞ்சம் எண்ணெய் பசையாக இருக்கும். எண்ணெய் பசையாக இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஷாம்பு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் ஹெட்டை டவுன் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து ஷாம்பு யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு பின்ன நீங்கள் நார்மலாக நீங்கள் எப்படி குளிப்பீங்களோ அந்த மாதிரி நீங்கள் குளிச்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் அப்படியே ஃபேஸ் ஃபுல்லாக இல்லாட்டி வந்து நீங்கள் சாதாரணமாக குளிச்சிங்கன்னா ஃபேஸ் முழுசும் உங்களுக்கு வந்து பிளாக்காக மாறிடும். அதுக்காக இந்த மெத்தடை நான் உங்களுக்கு எப்போவுமே சொல்கிறது தான்.
நிச்சயமாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறது மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆல்ங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.